Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
தமிழ்நாடு ஒட்டுமொத்த பிரச்னையை தீர்க்கும் மாடல் திராவிட மாடல் ஃபார்முலா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேச்சு. கோவை தடாகம் சாலையில் உள்ள அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் உயர்கல்வித்துறை மற்றும் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை சார்பில் நான் முதல்வன் திட்டத்தில் திறன் மற்றும் வேலைவாய்ப்பு மையத்தை தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய உதயநிதி ஸ்டாலின், முதலமைச்சரின் வழிகாட்டுதலின்படி முப்பத்து ஓரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழகம் முழுவதும் இருபத்தி ஒன்பது மையம் துவக்கியுள்ளோம். இன்று முப்பது மாணவர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கியுள்ளோம். கோவை மாணவர்களை சந்திக்கும் போது மனதுக்கு இனிமையாக இருக்கும். நான்கு பேருக்கு வேலை கொடுக்கும் உறுதியோடு படிக்கும் மாணவர்கள் கோவை மாணவர்கள். தமிழ்நாடு ஒட்டுமொத்த பிரச்னையை தீர்க்கும் மாடல் திராவிட மாடல் ஃபார்முலா. நான் முதல்வன் திட்டத்தை உலகமே புகழ்ந்து கொண்டுள்ளது. நான் முதல்வன் திட்டம் மூலம் இதுவரை முப்பது லட்சம் ஒளியேற்றி வைத்துள்ளது. இரண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி உள்ளது. இருபத்தைந்து மாணவர்கள் லண்டன் சென்று வந்தனர். இதுதான் திராவிட மாடல் வெற்றி. இதில் பதினைந்து பேர் தன்னை சந்தித்தனர். தங்கை அமிர்தா சொன்னது மகிழ்ச்சி அளிக்கிறது. பல நூறு அமிர்தாவை உருவாக்க இந்த நான் முதல்வன் திட்டம் செயல்படுகிறது. வேலை வாய்ப்பை உருவாக்க இந்த அரசு உறுதுணையாக இருக்கும். தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு என்றும் திராவிட மாடல் அரசு துணை நிற்கும் என தெரிவித்தார்.